பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. எஸ்பி ஐநூறு புதிய சாதனை, ஃபெட் எச்சரிக்கை மற்றும் வரி ஆபத்துகளுக்கு இடையில் சந்தைகள் உறுதியாக உள்ளன. அமெரிக்க பங்குச் சந்தை புதன்கிழமை லாபத்தை விரிவுபடுத்தியது, மேலும் எஸ்பி ஐநூறு புதிய அனைத்து கால உயர்வை எட்டியது. கவனமாக இருக்கும் ஃபெடரல் ரிசர்வ் மற்றும் டொனால்ட் டிரம்ப் தலைவரின் புதிய வரி அச்சுறுத்தல்கள் இருந்தபோதிலும் குறிப்பிடத்தக்க உறுதியைக் காட்டியது. புதிய வரிகள் இலக்கு அடிப்படையிலானதா அல்லது பரவலானதா என்பதை டிரம்ப் குறிப்பிடவில்லை, ஆனால் அவை ஏப்ரல் இரண்டுக்குள் நடைமுறைக்கு வரக்கூடும் என்பதை குறிப்பிட்டார். இது உலக வர்த்தக இயக்கவியலில் ஒரு அடுக்கு நிச்சயமற்றதைச் சேர்த்தது. சந்தை தொழில்நுட்பம் அவுட்லுக். டோ ஜோன்ஸ் நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பது அளவில் வலுவான ஆதரவு இருப்பதாக தெரிகிறது, ஏனெனில் கடந்த பத்து வர்த்தக அமர்வுகளில் இந்த மண்டலத்திலிருந்து டோ தொடர்ந்து மீண்டுள்ளது. தொடக்க விலை ஓபி நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தொன்பது, நடுநிலை விலை எம்எல்பி நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து. டோக்கு கீழே உடைந்தால் நாற்பத்தி நான்கு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் இல் உள்ள முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரியே ஏமே மூன்று பூஜ்ஜியம் மீண்டும் சோதிக்கலாம். இந்த அளவை பிடிக்கத் தவறினால் சமீபத்திய அமர்வுகளில் காணப்பட்ட முக்கிய ஆதரவு மண்டலமான பாய்வோட் ஒன்று நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று மீண்டும் விளையாட்டுக்கு வரக்கூடும். மேல்நோக்கி சாத்தியம் சந்தை சார்பு. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் ஏறக்குறைய உள்ளன. இது எந்தவொரு கீழ்நோக்கி இயக்கமும் தற்காலிகமாக இருக்கலாம் அல்லது வலுவான வாங்கும் வட்டத்துடன் சந்திக்கப்படலாம் என்பதை குறிக்கிறது. இன்று இன்வர்ஸ் பிவோட்டுகள் விளையாட்டில் இருப்பதால் நாற்பத்தி நான்கு அறுபத்தேழு ஆறு இல் உள்ள அருகிலுள்ள கீ சாக்லேட் பார் கேசிபி க்கு மேல் ஒரு நகர்வு பாய்வோட் இரண்டு நாற்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பது நோக்கி முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை திறக்கக்கூடும். முக்கிய கருத்து: வரி நிச்சயமற்ற தன்மை மற்றும் ஃபெடின் கவனமான நிலைப்பாடு இருந்தபோதிலும் வெளிப்புற அதிர்ச்சிகள் முதலீட்டாளர் நிலைப்பாட்டை மாற்றாத வரை தொழில்நுட்ப குறிகாட்டிகள் மேல்நோக்கி தொடர்ச்சியை ஆதரிப்பதால் சந்தை மனநிலை கட்டமைப்பாக உள்ளது. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.